ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வாங்க நம்ம வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம். நான் ஆல்ரெடி குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் பட்டை கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணியில் எல்லாம் போட்டாச்சு. பாருங்கள், அது ஃபுல்லாக பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்து பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கியாச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், காயெலாம் வணங்கிருச்சு. இதில் வந்து பிரியாணி மசாலா மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
லட்சுமி வரைக்கும் போட்டு
நான் பாருங்கள், இதில் 4 டம்ளர் அரிசி எடுத்தேன். 8 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம குக்கரை மூடிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஆவி பறக்குது.